என் பேர் அப்துல்லா, எம்ஆர் மொபைல். இன்னைக்கு நடந்த இந்த கூட்டத்திற்கு நான் வந்திருந்தேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. நிகழ்ச்சியும் நிறைவாக இருந்தது, உணவும் நிறைவாக இருந்தது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற என்கின்ற அந்த வாக்கியத்துக்கு ஒரு இணையான செயல். நம்ம தொழிலில் நமக்கு ஒரு உற்சாகம் தரக்கூடிய நிகழ்வாக இருந்தது. நம்ம தொழிலில் இருக்கிறவங்க மிக உச்சம் அடைந்தவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்க நம்ம சமுதாய மக்கள் வந்து இந்த மாதிரி நம்மளும் மாதிரியே எல்லாரும் முன்னேறணும், எல்லாருக்கும் ஒரு உணர்வுபூர்வமாக இதை வந்து அவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தும் போது அவங்களுக்கும் ஒரு உற்சாகம் பெறும். அவங்களும் வந்து நம்ம தொழிலில் வந்து அடுத்த நிலை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்து மனசில் வந்து ஆழமாக பதியும். அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வந்து தொழில் முனைவோர் வணிக பிரிவுன்னு ஒரு பிரிவு ஏற்படுத்தி ஊரில் நடக்கும்போது அதை நான் கலந்துக்கிட்டது எனக்கும் பெருமையாக இருக்குது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு மிகுந்த அல்லாவிட நான் துவா செய்வேன். இன்ஷா அல்லாஹ் இது வந்து மென்மேலும் வளரணும். எல்லா இந்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்கள்லையும் இதோட கிளைகள் அதிகமாக செயல்படணும். நம்ம சமுதாய மக்கள் தொழிலில் முன்னேறி வர்றது நமக்கும் பெருமை அப்படிங்கிற எண்ணத்தில் நான் இதை சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இது நிறைய அல்லாவுடைய பர்க்கத்தும் இதில் நிறைந்து இருக்கணும் அப்படிங்கிறத துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.